Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பெறக்கூடிய seeman அவர்கள் வந்து அண்மையில தந்தை periyar அவர்கள் குறித்து அவதூறாக பேசியிருந்தார். இதை ஒட்டி பல்வேறு சர்ச்சைகள். நேற்றைய தினம் கூட பார்த்தா கூட சென்னையில் மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டம் seeman வீடை நோக்கி நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட வந்து கைதாக இருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து வந்து பிரபாகரனுடைய அண்ணன் மகனாக இருக்கக்கூடிய கார்த்திக் மனோகரன் அவர் கூட சந்தித்தது வந்து உண்மைதான், ஆனால் ஃபோட்டோ உண்மை இல்லைன்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. கூடவே வந்து பல்வேறு செய்திகளை வந்து அந்த தொலைக்காட்சியில் ஒரு அரை மணி நேரம் விவாதித்திருக்காரு. தற்போது வந்து நம்ம வந்து periyar உலகத்தில் இருக்கோம். பெரியாரினுடைய மிகப்பெரிய சிலை அமையக்கூடிய இந்த இடத்துல இருந்து seeman அவனுடைய கருத்துக்கும் அவருக்கு ஒத்துன்ற இந்த சாட்டை துரைமுருகனுடைய கருத்தையும் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ரெண்டுமே சாக்கடை. ஆனால் நம்ம ஒரு புனிதமான இடத்துல நின்று பேசுகிறோம். periyar உலகம் இந்த இடத்துக்கு வரப்போகுது. நாம் நேற்றைக்கு சிங்களவன் seeman வீடு முற்றுகை போராட்டத்தை முடித்து மதுரைக்கு திரும்புகின்ற வழியில் எதிர்கால தலைமுறைக்கு periyar உலகம் சிறப்பாக அமையக்கூடிய இடத்திலிருந்து நாம் பேசுவதை பெரும் மகிழ்ச்சியாக ஒரு வரலாற்று நிகழ்வாக கருதி நான் பேசுகின்றேன். நாங்கள் ஏற்கனவே கூறியபடிதான் சிங்களவன் seeman போட்டோ எடுக்கலன்றது அம்பலமாயிருச்சு. இப்போ இனிமே தான் இருக்கு. இதுக்கே கதறீங்களேடா, periyar உலகம் வரப்போது கதற போற. இந்த உலகமே periyar உலகம்தான், இனி வரும் உலகம் என்று சொன்ன ஐயா சொன்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கதற விட போகிறோம். யார? சாட்டை ஓட்டையையும் சிங்களவன் சீமானையும் தினசரி நூறு நாட்களுக்குள் உங்கள் கதையை முடிக்கிறோம். கதையை முடிக்கிறோம்னா வன்முறையை நினைச்சு விட அவனுக்கு அப்படிலாம் போக மாட்டான்.
சபதமாகவே சொல்றீங்களா?
ஆனால் நீ வன்முறைக்கு வந்தால் வன்முறைக்கு வருவோம், அது வேற. ஆனால் உன் சோழி முடியுது. எப்படி முடியுதுன்னு கேட்டால் உன் ஃபோட்டோ இல்லைன்னு சொல்லிட்டான். இப்போ நம்முடைய மேதகு பிரபாகருடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் தெளிவாக சொல்லிட்டாரு. இவன் வந்து ரொம்ப கேவலப்படுது. நாங்கள் சொன்ன வார்த்தையை சொல்லிட்டாரு. என்ன எங்கள் சித்தப்பா ஹோட்டல் ச சப்ளையராடா அல்லது ஹோட்டல் மாஸ்டராடா, இவ்வளோ கேவலப்படுத்துறேடா. ஆனால் உன்னை யாருக்குமே உலகத்துக்கே தெரியாது. எப்போ நீ பேர் வாங்கியிருக்குன்னு கேட்டால் விஜயலட்சுமி வீடியோ பார்த்து தான் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டான். அதுக்கு முன்னாடி எங்கள் குடும்பத்தில் இப்படி ஒரு அசிங்கமான ஆபாசமானவன் சித்தப்பா பேரை சொல்கிறாரேன்னு சொல்லி வேதனைப்படுறோம்னு சொல்லிட்டாரு. அதை விட ஒரு பெரிய தகவல் எப்படி சொல்கிறாருன்னா, இந்த திரள் நிதி எப்படி இவன் கண்டுபிடிச்சிருக்கான்னு கேட்டால், நம்முடைய மேதகு பிரபாகரன் தனி இல்லத்தை அமைத்தார். ஒரு அரசாங்கமே நடத்தி கொண்டிருந்தார். அந்த அரசாங்கம் எப்படி நடக்குதுன்னு இவன் கேட்டிருக்கான்.
வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை வச்சு தான் இங்கே ஒரு அரசு நடக்குது. அப்போ அதை மனசில் வச்சுக்கிட்டேன், கொள்ளையடிக்கிறதுக்கு திட்டம் போட்டேன். மறைந்த நம்முடைய தடா சந்திரசேகர் எல்டிடிக்கு தமிழ்நாட்டில் ஆஜரான வழக்கறிஞரில் ஒருவர். அவருக்கு நம்முடைய பிரபாகருடைய மனைவியார், அவங்களுடைய அக்கா அருணா, அவங்க வந்து தடா சந்திரசேகருக்கு பழக்கம் வழக்கு விஷயமா. அங்கே போய் தடா சந்திரசேகர் வீட்டில் போய் வேலைக்கு போனவன் தான், நாய் மேய்க்க போனவன் தான், பன்னி மேய்க்க போனானா நாய் மேய்க்க போனான்னு சரியாக தெரியல, ஏதோ ஒன்று மேய்க்க போயிருக்கேன் தடா சந்திரசேகர் வீட்டுக்கு இந்த சீமா. அங்கே பழக்கம் ஏற்பட்டு இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? வெளிநாடு பூரா அருணாவையும் அருணாவுடைய வீட்டுக்காரியை வச்சு திரள் நிதியை வசூல் பண்ணிட்டு இப்போ அருணாவை குடும்பத்திலிருந்து பிரிச்சுட்டேன்.
இதெல்லாமா பண்ணாரு.
எல்லாம் பண்ணியிருக்கான். இவன் பேசுகிறான் பெரியாரை பற்றி பேசுவேன், தினசரி ஒன்று சொல்லுவேன். நான் இன்றிலிருந்து தினசரி நூறு நாட்கள் சொல்லுவேன். என்கிட்ட நூறு காணொளி இருக்குது, நூறு காணொலியை பற்றியும் பேசுவேன். இவன் நேற்று உருட்டுக்கட்டையை வச்சுக்கிட்டு ஏழு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நின்றாங்களே களவாணி பேலே மொல்ல மாதிரி பேலே, முக்கால் கிலோமீட்டருக்கு காவல்துறை நிறுத்தும்னு தெரியும், உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். நீ எந்த கோட்டைக்கு போய் கோட்டைக்குள்ளே போயிருக்க சொல்லு. கோட்டையை நாங்கள் பிடிச்சிருக்கோம். எந்த கோட்டையடா பிடிச்சிருக்கோம்? விஜயலட்சுமின்ற கோட்டையை தவிர நீயும் ஜாட்டையும் பொம்பளையை தவிர இப்போ பெரிய அதிர்ச்சிகரமான நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாளைக்கு ஆயிரக்கணக்கான ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேருவதாக செய்தி வந்திருக்கு. கரைஞ்சி போச்சு. நூறு நாட்களும் உன் கதையை முடிக்கிறான். நான் மாமா கட்சி இருக்கு பார்த்தா, உங்கள் மாமா கட்சி நீங்கள் தெலுங்குன்றீங்க, தெலுங்கு கட்சி அது. நீ சாட்டை யாரை வப்பாட்டி வச்சிருக்கேன், தெலுங்கு வச்சிருக்கேன், தெலுங்குக்கார பிள்ளைய வச்சிருக்கேன். நீ யாரை வச்சிருக்க? இந்த உன் கதையை பூரா உன் கூட இருந்தவன் இவன் periyar திராவிடத்தை சித்து மாதிரியே பிடுங்கி போடுவோம்னு சொல்றானே. நான் என்ன கேட்குறேன், periyar நூறு ஆண்டுகள் பெரியாரை எதிர்த்தவன் பேர் இன்னைக்கு வரைக்கும் நிற்கல. periyar என்ற பேர் தான் periyar உலகம் வரப்போகுது. ஆனால் பெரியார் எதிர்த்தவன் பேர் மண்ணோட மண்ணா போயிட்டான்டா. மா போசியா இருக்கட்டும், சீப்பு ஆதித்தனாரா இருக்கட்டும், ராஜாஜியா இருக்கட்டும், பெரியாரை எதிர்த்தவன் இந்த மண்ணில் வாழ்ந்துருக்கான நூறு வருஷம். அதனுடைய எதிராளிகள், பகையாளிகள், துரோகிகள் அழிஞ்சு போயிட்டா periyar நிற்கிறார். அது மாதிரி ஒன்று என்ன, நூறு நாளில் சீமானின் கதை முடிகிறத அவன் கட்சிக்கு மூடு விழா நடத்த போகிறான். சிறைக்கு போவது உறுதி, ஜெயிலுக்கு போய் மாட்ட போகிறது உறுதி. சவுக்கு சங்கர் புலம்புறான் பாருங்க, இப்போ இது மாதிரி புலம்ப போகிறேன். அதனால் நேற்றைக்கு ரொம்ப வீராதி வீரமாக திரும்பவும் பேசுகிறேன். வந்தவங்களே மாமச்சனே, உனக்காரா மாமச்சனே, நீ எந்த ஊருக்காரன், உங்கள் அப்பா யாரு, உங்கள் ஆத்தாரு, ஏ அரணியூரில் போய் கேட்டால் உன் கதை கேவலமாக இருக்கேடா.
அதை விட இந்த ஓட்டன்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் பேசியிருக்கான். என்ன பேசியிருக்கான்? நான் வந்து பசும்பொன் பாண்டியனுக்கு மூணு மகன் மூணு மகன் இருக்கேன், அதில் எனக்கு பிறந்த மூணு மகன் இருக்கேன், சிங்கமாக இருக்கேன், மதுரை ஆட்டி படைக்கூடிய சிங்கமாக இருக்காங்க, எதிர்கால திராவிடத்தின் வாரிசு அவங்க. ரெண்டு பேர் வழக்கறிஞர், ஒருவன் மேலாண்மை படிச்சிருக்கிறான், அழகாக இருக்கேன், ஒழுக்கமாக இருக்கேன், அழகாக இருக்கேன்னு நீ வேறு வேலைக்கு எதுவும் பயன்படுத்துகிறாரா? டேய் மாமா நீ அப்படி ஆளு, எங்கள் பையன் அப்படி போக மாட்டாங்க, வேலிதாண்டா வெள்ளாடு சிங்கமாக மூணு பேரும் தளபதியாக இருக்கான். மூணு பேரும் ஒருத்தன் கப்பல் படை கப்பல் படைக்கு தளபதி, ஒருத்தன் விமானப்படைக்கு தளபதி, ஒரு தரைப்படை தளபதி. அப்பாவுக்கு ஒரு ரோமம் விழுந்தா மூணு உலகத்தை அழிப்பேன். ஒரு உலகம் தான் இருக்குது, மூணு உலகத்தை அழிக்கக்கூடிய சிங்கத்தை பற்றி வச்சுருக்கேன். ஆனால் உனக்கு பிறந்தது உனக்கா யாருக்கு? அந்த நாம் தமிழர்ல கட்சி இருக்கிற பெண்களுக்கு தாய்மார்களுக்கு விவரம் தெரியாமல் இருப்பீங்கம்மா. அருணா பிரபாகரனுடைய குடும்பத்துக்குள்ளே போய் பூந்து அருணாவை பிரிச்சுட்டான். பெண்களுக்கு மட்டும் இவங்களால பாதுகாப்பு இல்லை நினைக்காதீங்க. இவனும் சாட்டையும் சைமனும் ஓரின சேர்க்கைக்காரங்க.
இல்லை, இந்த அளவுக்கு கீழ்த்தரமா போகிறாங்க.
என்கிட்ட படம் இருக்கு, வெளியிட போறேன், ஒரு நூறு நாளுக்குள்ள எல்லாம் வந்துடும். முத்துராமலிங்க தவிர தவறாக பேசுனது தவறுன்னு எப்படி இவன் சொல்றானே, நீலா நீலாங்கருந்து உன்னை தூக்கி போட்டு தென் மாவட்டத்திலேருந்து பசும்பொன் பாண்டி வந்தார்ல, பசும்பொன் பாண்டியன் தலைமையில் இறங்கி உன்னை அடிக்காடி என்னான்னு போறா. நீ முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசின கேசட்டு வர போறா. அதே மாதிரி உன் தாத்தாண்டு இல்லை, எங்கள் தாத்தா தான் காமராஜர், அவரையும் தரக்குறவா பேசியிருக்கான். இந்த ரெண்டு பேரைங்க நீ சொல்லுவீங்களே, எங்கள் பிள்ளைகள் எங்கள் பேரங்கள், முத்துராமலிங்க தேவர் பேரனு காமராஜர் பேரனு நிர்வாணம் அடித்து சாட்டை ஓட்ட சைமனை விரட்டுற காலம் வெகு தொலைவில் இல்லை. ரெண்டாவது சொல்லியிருக்கேன், நேற்று சாட்டை ஆக்டிங் டிரைவர் வச்சுருக்காரு. எனக்கு என் தம்பியை தான் டிரைவர். நான் வந்து சம்பளத்துக்கு வைக்கணும் மாதிரி திரள் நிதி வசூல் பண்ணல, கட்ட பஞ்சாயத்து பண்ணலை, உங்களை மாதிரி ஊரை ஏமாத்தலை, பொம்பளை ஏமாத்தலை, ஓரின சேர்க்கையில் ஆள் ஆள் கொஞ்சம் வெள்ளையா இருப்பேன் தெரியுமில்ல, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் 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 வெள்ளையாக தான் இருக்கு.
இவனை கொண்டு போய் விட்டுருக்கேன். இவன் யாரு? சைமன். இன்னும் சொல்லணும்டா, சைமன் கொடுத்த படு கூட படுத்த பொம்பளையால பூராத்திய சினிமா பட தயாரிப்பாளருக்கு விடியறது வரைக்கும் ஒரு ரேட்டு, நாலு மணிக்கு ஒரு ரேட்டு, மூணு மணிக்கு ஒரு ரேட்டுன்னு சொல்லி போய் தயாரிப்பாளர்கள் பேரு விவரம் இருக்கு கூட்டி கொடுத்து மாமா வேலை பார்க்குறவன் தான் மாமா. நீ எல்லாம் வந்து நீ யூடியூபரா, நீ தான்டா யூடியூபரு, ஆக்டிங் டிரைவர் இருக்கலாம்டா, அப்படியே தப்பு இல்லை. எனக்கு தம்பிங்க, நான் காரு இந்தியா பூரா ஓட்டுவேன், மயங்கி ஓட்டுவாங்க, என் மனைவி ஓட்டுவேன், வீட்டில் இருக்க அத்தனை பேர் ஓட்டுவேன், எனக்கு எனக்கு இருக்கக்கூடிய பூரா கட்சிக்காரன், என் தம்பிகள் உணவு தம்பிங்க தான். உங்களை மாதிரி அப்படியே ஒரு வாதத்து புறா ஆக்டிங் டிரைவர் வச்சுக்கலாம். ஆனால் ஆக்டிங் பொண்டாட்டி, உனக்கு ஆக்டிங் ஆத்தா, ஆக்டிங் தங்கச்சி, சா சாட்டையுடைய அக்கா ஆக்டிங் சைம் கீழ்த்தரம் தான்.
இல்லை, கீழ்த்தரமாக போகிற மாதிரியே தெரியுது.
அவன் கீழ்த்தரமாக வந்துட்டான்ல. ஆக்டிங் டிரைவர் தப்பா?
ஆக்டிங் டிரைவர் பூரா கொந்தளிக்க போகிறேன். ஆக்டிங் டிரைவர் கம்பெனி வச்சிருக்க ஆக்டிங் டிரைவர் எப்படா தப்பு? உனக்கு சைமன் ஆத்தாவுக்கு ஆக்டிங் அப்ப இருக்கான் சொல்கிறான்ல, அரணையூர் ரகசியம் வருதுல. நீ periyar எங்களுக்கு மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன பெரியாரை இழிவுபடுத்துறதுக்கு பின்னாடி நான் காணொலியோட இப்போ நீ பேசுனதுக்கு ஆதாரத்தை உன்னால் காட்ட முடியல. நீதிமன்றத்தில் காட்டுவேன், நான் அங்கே காட்டுவேன் இங்கே காட்டுவேன்னு புறாடு விடுற, எங்களை அடிக்க முடியுமா? ஏய், இனிமேல் நான் சொல்லிட்டேன், ஆர்ப்பாட்டம் நான் நடத்த மாட்டேன், உன்னை எதிர்த்து பொதுக்கூட்டத்தில் பேச மாட்டேன். ஓ நீ நேர ஏறி நீ இனிமே வந்து புலிகள் கொடியை பயன்படுத்த அந்த கொடியை பிடுங்க போகிறேன், இல்லை நான் பயன்படுத்த போகிறேன். தேர்தல் ஆணையத்துக்கு போய் இவன் இந்த பிரபாகரன் படத்தை பயன்படுத்தி புலிகள் பயன்படு பயன் பயன்படுத்தி இவன் ஃப்ராடு பண்ணியிருக்கான், பல கோடி ரூபாய் ஏமாத்திருக்கான், பல பெண்கள் வாழ்க்கை சீரழிச்சிருக்கான். நாம் தமிழர் கட்சி இருக்கிற எவனாவது வெள்ளையா இருக்கிற பையங்க இருந்த தம்பிமார்களா கொஞ்சம் கவனமாக இருங்கடா. பெண்களுக்கு மட்டும் அங்கே பாதுகாப்பு இல்லை. இவங்க ஓர் லட்சம் இருக்காரங்க, உங்களை கொண்டு போய் வாடகைக்கு வித்துருவாங்க. மோசமானவன் சைமனும் சாட்டையும். சாட்டையெல்லாம் பேசுறதுக்குன்னா கல்ல புருஷனுடைய கல்லறையே இடிச்சுவிட்டு அந்த பிள்ளை வளர்த்த கருவையும் அழிச்சுவிட்டு கைப்பற்றி வச்சிருக்கேடா. எனக்கு மயங்கி இருக்காங்கன்னா உனக்கு யாருக்கு பத்த மாண்டா இருக்கா? ஆக்டிங் அப்பா தான்டா நீ. யாரா நீ? நாங்கள் இப்படிலாம் பேச மாட்டோம். periyar சிந்தனையாளர், நாங்கள் கொள்கை பேசுகிறவன், நாகரிகம் பேசுகிறவன். ஆனால் இந்த சாக்கடைக்கு நாங்கள் சாக்கடையாக தான் பேசி ஆகணும்.
இதுல கூடுதலா பார்த்தோம்னா அங்க பிரபாகரனுடைய அண்ணன் மகன் என்ன சொல்றாருன்னா, நாங்க இட்லிக்குள்ள ஆமக்கறியே வைக்க மாட்டோம், இட்லிக்குள்ள கறியே வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு கருத்தையும் சொல்லிடுறாரு.
ம் இட்லி எங்களுக்கு தெரியாதுன்றாரு, நாங்கள் புட்டு தான் சாப்பிடுன்றாரு. அதோட இவன் ஜெய்மன் சொன்னா நானும் அண்ணனும் போய் இந்த ரெண்டு நிமிஷத்தில் கடல் பகுதியில் அப்படியே உலா போனோம். ஏன்னா நாயே கடலே இல்லையா அங்கே. எப்படி ஃப்ராடு உடஞ்சி போச்சு, மக்கள் மத்தியில் குட்டு உடஞ்சி போச்சு. பக்கா ஃப்ராடு, ஃபோட்டோ இல்லை. திரள் நிதி கொடுத்த முறை திரும்ப கேளு. பிரபாகரன் பயன்படுத்தி தவறாக பயன்படுத்தியிருக்கிறான். பிரபாகரன் கொடியை தவறாக பயன்படுத்திருக்கான். கொடியை புடுங்கணும். பிரபாகரன் படத்தை மேடையில் போட்டு நாங்கள் அடிக்கணும். தமிழ்நாட்டுக்கு பெரியார்ரா, ரொம்ப periyar பேரனுக்கு periyar பேரங்களுக்கு பிரபாகரன் பிள்ளைகளுக்கு சண்டைன்ற. பிரபாகரன் பிள்ளைய நீ, நாங்களாம் பிரபாகரன் தம்பின்னுவோம். நீ எதிரே அப்பனை கடை ஆக்டிங் வாங்குறியாடா? இதுங்கேயும் பிரபாகரன் உனக்கு ஆக்டிங் அப்பாவா? அதனால் என்ன கேட்குற, பிரபாகரன் தனிகளாம். அவர் தமிழ்நாட்டு அரசியல் பேசலை. நீ பிச்சைக்கார போய் அதுலேயும் இங்கே தமிழ்நாட்டு தலைவனை எப்படியும் கொடுக்க பிரபாகரனை கொண்டு வர்ற. பிரபாகரனுக்கு எங்களை விட நீயாடா தனியிலும் அமைவதில் பிரபாகரன் தமிழ்நாட்டு மண்ணுடைய வேறு, அரசியல் வேறு. பெரியாரும் அண்ணாவும் தான். இங்கே பிரபாகரனுக்கு இங்கே அரசியல் இல்லை. பிரபாகரனை பயன்படுத்தி நீ கொள்ளையடிச்சிருக்கா. பிரபாகரன் படத்தை போட்டுக்கின்றது தெல்ல தெளிவாக உலகத் தமிழர்களுக்கு தெரிந்து விட்டது. பல பெண்கள் வெளியே சொல்ல முடியாமல் இருக்கீங்க. யாராவது ஓட்டை நாள் சாட்டையால் சைமனால் வேற எவனாலும் பாதிக்கப்பட்டிருந்தா அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian, நான் சட்ட அலுவலகம் வச்சிருக்கேன், நூறு வழக்கறிஞர்கள் என் கூட இருக்காங்க. உங்களுக்கு பயம் இல்லாமல் வாங்க, உங்களை பாதுகாப்போம், அடைக்கலம் கொடுப்போம். இழந்த பணத்தை சீமானது மீட்டு த மீட்டு தர்றேன், தைரியமா வாங்க. இழந்த கற்பைனால மீட்டு தர முடியாது விஜயலட்சுமி. விஜயலட்சுமி மாதிரி இழந்த கற்பை இழந்துட்டீங்க, அதுக்கு நிவாரணம் நீதியும் கேட்பான், விடவே மாட்டான். இனிமே வந்து ஒரு அடி கூட நகர முடியாதா தமிழ்நாட்டில். ஓட்ட ஒரு ஆள் நீ, நீங்கள் தாண்டா இப்போ பவுன்சர் போட்டு அலையிறீங்க. நாங்களா? நாங்கள் சிங்கம் சிங்கிள் கட்சிக்கு நானே பொதுச் செயலாளர், நானே தலைவன் தொண்டை. மதுரைக்கு வந்து பாரு, தடிக்கு விழுந்தா என் சொந்தக்காரன், தடிக்கு விழுந்தா என் மாமச்சினேன் அண்ணன் தம்பி. குண்டியில் ஓட்டை போட்டு போடுவேன் சாட்டையெல்லாம். ஓட்டை போட்ட இடம் என்னைக்கும் தையல் தைக்க முடியாது. தெரிஞ்சு கேட்க வரலாற கேட்டு தெரிஞ்சுக்க, ஏதாவது அறகுறையாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாத. அதனால பா இன்னும் பாரு, அவங்கள பற்றி இன்னைக்கு இந்த நாம் தமிழர் கட்சியில இருந்த ஒருத்தன், நான் சொல்லலை இதை, அவன் கேவலமாக போதுன்றீங்களே, ஒருத்தன் எழுதியிருக்கான். இது நாம் தமிழர் கட்சி நூறாண்டுகள் periyar வாழ்ந்துட்டாரு, ஐம்பத்தாறு ஆண்டுகள் இறந்துட்டாரு. ஆனால் periyar கட்சியிலிருந்து எங்கள் இயக்கங்களிலிருந்து இப்போ நான் திமுக இருந்து அண்ணா திமுக திராவிட இயக்கத்துக்குள்ளே தான் இருக்கோம். ஆனால் உன் கட்சியில் இருக்கிறவங்க தான் சொல்கிறேன், பலமுறை சொல்லிட்டேன், periyar இறந்து ஐம்பத்தோரு வருஷம் ஆச்சுடா. இன்னைக்கு வரைக்கும் இப்போ பெரியாரை நீ இழிவாக பேசிட்ட அப்படின்றதுக்காக இவ்வளோ பேரும் திரண்டு வந்திருக்கோமே. ராமகிருஷ்ணன், திருமுருகன் காந்தி, நாங்கள்லாம் நாளைக்கு நான் கூட சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுவேன். வந்த கருப்பு மெழுகுவர்த்தியில் அனைவரும் பெரியாரிடமிருந்து எந்த எதிர்பார்ப்போடு வந்திருக்காங்களா? நன்றி உணர்ச்சியோடு வந்திருக்காங்க. periyar ஒன்ற மனிதன் இல்லை என்றால் நாம் தன்மானமுள்ள மனிதனாக இருக்க முடியாது அப்படின்னு நன்றி உணர்ச்சியோடு வந்த கூட்டம். ஆனால் உங்ககிட்ட இருக்கிற கூட்டம், ஒருத்தன் எனக்கு முந்தானத்து ஃபோன் பண்ணேன், நான் நம்பரோடு சொல்கிறேன், உன் கட்சியில் எவ்வளோ பேடி இருக்கான், எவ்வளோ பெட்டை இருக்கான், பெரியாருக்கு மட்டும் ஆள் இருக்கான்னு பார்த்துக்க. உன் கட்சிக்காரன் முந்தா நாள் இரவு எண்பத்தொன்று நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு எண்பத்தொன்று நாற்பது, நான் ஆதாரத்துடன் பேசுவேன். நான் சீமானின் தம்பின்னா, என்னடா வேணும்னா நாளைக்கு வர்றீங்களான்னு, வர்றேன்னு சம்பவம் நடக்கும்னா. அடுத்த நிமிடத்திலிருந்து அவன் இப்போ வரைக்கும் சுவிட்ச் ஆஃப். இதான் உன் தம்பி. எங்கிட்ட மோதிப்பாரு மோதிப்பாரா சாட்டை ஓட்ட உன்னை ஓட்ட போற அன்னைக்கு தான் யாருன்னு எங்களை தெரியும், நீ தெரிஞ்சுக்க. அதனால நீ வந்து இப்போ உன் கட்சிக்காரர் எப்படி இருக்கான்னு பாரு, ஃபோன் அட்டன் பண்ண சொல்ல அவனை, இந்த நம்பருக்காரனை. ஒரு ஃபோன் பண்ணா நூறு ஃபோன் தமிழ்நாடு முழுவதும் என் தொண்டை என் கட்சிக்காரன் அடித்தான், சுவிட்ச் ஆஃப். இப்போ வரைக்கும் ஆளை காணாம். அவனை நாங்கள் அட்ரஸ் எடுத்து வீடு போட முடியும். அடுத்து நாங்கள் வீடு நுழையும் போது அவனுக்கு தெரியும் அடி வாங்கினவனுக்கு யாருன்னு தெரியும், அடி கொடுத்த எங்களுக்கும் தெரியும். அதனால் எப்படி அடி வாங்கினேன்னு அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க, எழுதி வச்சுக்க. சாட்டை சைமன் periyar தொண்டை எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. ஆனால் ஓங்கிட்ட இருக்கிற திரள் நிதி, பெண்ணு, காமம், களியாட்டம், போதை, கல்லடிக்கிறான் பாருங்க. எந்த தலைவனாவது கல் குடிப்பானா ஓப்பன் மேடையில்? ஏண்டா மானங்கட்ட பிள்ளா, நீங்களாம் ஒரு மனுஷங்க. வந்திருக்கு பாருங்க செய்தி, அவன் கட்சிக்காரன் போட்டிருக்கான்.
தமிழ் தேசிய கதை சொல்லட்டுமா பிரான்ஸ்? இந்த பச்சிலம் பாலகன் seeman மகன் இல்லை, சீமானின் மனைவி கயல்விழியின் அக்கா மகன். பிறகு இவனை ஏன் seeman தன் பையன் சொல்றான் என்றால், இந்த பாலகனின் அம்மா இறந்து விட்டார். நான் சொல்லலப்பா, வந்திருக்கு வந்திருக்கு. நூறு நாள் இந்த மாதிரி நிறைய வரும். நான் சொல்லலை. ஒரு காலத்தில் காளிமுத்து எனக்கு அரசியலில் நாங்களாம் ஒன்றா இருந்தாளுங்க, கேவலப்படுத்துகிற அவரையும் கேவலப்படுத்துகிற மொழி பூர்த்தி ஆகிங்க. மாமனார் காளிமுத்துவின் சொத்து வெளியே போய்விடக்கூடாதுன்னு சீமானும் கயல்விழியும் பிளான் போட்டு எல்லா எல்லா பிளான் போட்டிருக்கான் பாருங்க. இவன் ஒரு குடும்ப ஒழுக்கமும் இல்லை, சாட்டைக்கு கருவி அடிக்கிறான், கல்லறி அடிக்கிறான். இவன் பாருங்க பிளான் போட்டு பாலகனின் தந்தையை அடித்து விரட்டி விட்டு இவனை தங்களோடு வைத்து வளர்த்து வருகிறார்கள். இவங்க பேசுகிறாங்க விளக்கமாருங்க பெரியாரை பற்றி. இன்னொரு செய்தி, இவன் கயல்விழியின் அக்கா மகன் என்றாலும் அந்த அக்கா கயல்விழியின் தெலுங்கு அம்மாவிற்கும் காளிமுத்துக்கு பிறந்த அக்கா இல்லை. தெலுங்கு அம்மாவின் முதல் கணவனான இன்னொரு தெலுங்கு கணவருக்கு பிறந்த சுத்த அக்மார் தூய தெலுங்கு குடிக்கு பிறந்த அக்காவின் மகன். இவங்க தெலுங்கு ஒழிக்க போறாங்களாம். இவன் தெலுங்குக்கார மனைவியை வப்பாட்டியாக வச்சிருக்காங்க. இப்போ சாட்டை இப்போ திருச்சியில் சங்கிலியாண்டார்புரத்தில் வச்சிருக்கான். அந்த வீட்டுக்கே கதவை தொட்ட போகிறான். நைட்டு இருப்பில் தெலுங்கு வீட்டில் ஏமி செப்பு செப்பு செப்புன்னு அப்பா போகிறான். தெரிஞ்சுக்க, இதுதான் கதை, இவங்க கதை. இப்படி ஒரு கதையில் வச்சுக்கிட்டு இவங்க வந்து நேற்று கூட்டம் திரண்ட கூட்டம், காசு கொடுத்த கூட்டம் இல்லை, நேற்று திரண்ட கூட்டம் உணர்வாளர்கள் கூட்டம். இது நூறு வருஷமா இந்த கூட்டம் திரண்டுக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு நேற்று இல்லை. periyar என்கிட்ட வரவே மான மரியாதை சுயமரியாதை இருக்குவான்னு சொன்னார். மானம் அறிவு மனிதனுக்கு அழகு என்று சொன்னார். அந்த பெரியாருக்கு பின்னாடி periyar இறந்து ஐம்பத்தோரு வருஷம் கழிச்சு நேற்று வந்தவனுக்கு பூரா வயசு பதினேழு பதினெட்டு. சுபவீ கிழவன் என்ன அது பொண்ணு வச்சிருக்கியா சாட்டை? பாவம்டா ஆட்சி, எங்கள் ஆட்சி சுபவீ ஆட்சி பாவம் பொண்ணு கூட கொடுத்துறாங்க அவருக்கு. பொவிங்க இந்த அதே வேலையாக இருக்காங்க. கிழவன் கிழவன் தான், கிழவனுக்கு பொண்ணு வச்சிருக்கியா பாப்போம். அதே மாதிரி நேற்று வந்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள். என் கூட நான் நேற்று நான் அறக்கழகம் அதில் எடுத்து காமிச்சேன். என் கூட இருந்த இளைஞர்கள் பூரா பதினெட்டு பத்தொம்போதுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ள. periyar என்கின்ற பெரிய அருமருந்தை தமிழகத்தில் எவனு எந்த விஷச்செடியும் ஒரு மயிரை கூட பிடுங்க முடியாரா? இதான் கடந்த கால வரலாறும் நிகழ்கால வரலாறும் எதிர்கால வரலாறும். நேற்று இந்த அப்படி இப்படி இதெல்லாம் ரூட்டை கொடுத்து வசூல் போட்ட. ஆனால் நாங்கள் என்ன தயாரி போடுறதுன்னு தெரியுமா? நாங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து அவங்க சொன்ன இடத்துல நின்றுக்கிட்டோம். என் வீட்டுக்கு வர வேண்டியதானே சொல்லிட்டு வருவோம். உன்னை மாதிரி சொல்லாமல் திருமுருகன் காந்தி புத்தக நிலையத்துக்கு போன மாதிரி அப்படி போக மாட்டான். சீமானே மேடை ஏறி அடிப்போம்னா அடிப்பான். இனிமேல் பிரபாகரன் படத்தை பயன்படுத்தினா அடிப்பான், கொடியை பிடுங்குவான். இந்த கொடியை நான் பயன்படுத்த போகிறேன். நான் தான் உண்மையான பிரபாகரனுடைய உண்மையான ஆட்கள், வீரமானவி நாங்கள். கோழை பொம்பளை பொறுக்கி ஏமாற்று பெருவழி, மோசடி பெருவழி தமிழ்நாட்டில் நடமாடக்கூடாது, எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.